Thaiveedu, Apr 2023. வங்கதேசத்தின் கடல் மதில் அரண் சுந்தரவனக் காடுகள். எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். மழைக்காடுகளின் தாய்மடி அலையாத்தி காடுகள். அலையாத்தி தாவரங்கள் அல்லது சதுப்பு நில தாவரங்கள் அல்லது கண்டல் தாவரங்கள் கடலோரங்களில் உள்ள சதுப்பு நிலங்களில், உவர் நிலங்களில் வளர்வன. கடலும் நிலமும் சேர்ந்து சேற்று பகுதியாகவும் சில அடி உயரத்துக்கு நீர் நிறைந்தும் காணப்படும் கரையோரங்களில் இவை செறிந்து வளரும். அலையாத்தி தாவரங்களில் ஏறக்குறைய 80 இனங்கள் காணப்படுவதுடன் இவற்றில் சிறிய செடிகள் முதல் கட்டடங்களுக்கு பயன்படும் 60 மீட்டர் உயரமான பெரிய மரங்கள் வரை உள்ளடங்கும். இலங்கை கடலோர பிரதேசங்களில் தென்பகுதி மக்களின் பாரம்பரிய நடனங்களின் போது அணியும் முகமூடிகள் திவி கதுரு என சிங்களத்தில் அழைக்கப்படுகின்ற இவை அலையாத்தி தாவரத்திலிருந்து உருவாக்கப்படுகின்றன. கண்டல் தாவரங்கள் ஒட்சிசன் குறைவான மண்ணில் வளரும் தன்மை கொண்டன. நிலநடுக்கோட்டுக்கு அண்மையாக இருக்கும் வெப்பமண்டலம், அயன அயல் மண்டலம் பகுதிகளிலேயே இவை வளரும் என்றும் அறியப்படுகிறது. மிகவும் கடினமான சூழலை தாங்கும் தன்மை கொண்ட ஒரு சில இனங்கள் மட்டுமே மிதவெப்ப மண்டலத்தில் வாழும் தன்மை கொண்டிருக்கின்றன. கண்டல் தாவரங்கள் என்பது ஒரு அற்புதமான சுற்றுச்சூழல் அமைப்பாகும். அவை எண்ணற்ற விலங்குகள் மற்றும் தாவரங்களுக்கு வாழ்விடங்களை வழங்குகின்றன. கரையோரங்களை அரிப்பு மற்றும் புயல்களிலிருந்து பாதுகாக்கின்றன. மேலும் நீரிலிருந்து மாசுபடுத்திகளை வடிகட்டுகின்ற வடிகட்டியாக செயற்படுகின்றன. இந்த கடலின் காடுகள் உண்மையிலேயே நமது கிரகத்தின் இயற்கை அமைப்புகளின் முக்கிய பகுதியாகும் என்கிறார் அமெரிக்க கடல் உயிரியலாளரும் நாடுகாண் பயனருமான சில்வியா ஹேலிஸ் ஏர்லி. அலையாத்தி காடுகள் உலக சமநிலையை பேணி உலக ஜீவராசிகளை பாதுகாப்பதற்கு எந்த அளவிற்கு பங்களிக்கின்றன என்பதை இதைவிட எளிமையாக விளக்கிவிட முடியாது. தவிர மனித சமூகத்துக்கும் உயர்ந்த பொருளாதார நன்மைகளையும் இவை வழங்குகின்றன. ஆனால் இலாப வெறி பிடித்து போயுள்ள மனிதர் இந்த அலையாத்தி காடுகளையும் விட்டு வைக்க தயாரில்லாத சூழலிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக பரப்பில் 6% அலையாத்தி காடுகள் கொண்டுள்ளன. பூமியின் வெப்பமண்டல காடுகளில் இவை 0.7% மட்டுமே உள்ளன. 1980ஆம் ஆண்டில் உலகளவில் மொத்த கண்டல் நில பரப்பளவு ஏறக்குறைய 1,98,000 சதுர கிலோமீட்டராக இருந்தது. 2000ஆம் ஆண்டில் மொத்த பரப்பளவு 1,50,000 சதுர கிலோமீட்டருக்கு குறைவாக இருந்தது. 1980இலிருந்து 25% சதுப்பு நில காடுகள் இழந்துள்ளன. அதாவது இந்த 20 ஆண்டுகளில் காடழிப்பு ஆண்டு விகிதம் 1.3% வரை இருந்தது.
தற்போதுள்ள சதுப்பு நிலங்களில் ஏறக்குறைய 26% இழப்புக்கு எரிபொருள் மற்றும் வெட்டுமரங்களை பெறுவதற்கான காடழிப்பு காரணமாகும். தவிர மீன் வளர்ப்பு, இறால் பண்ணை, சுற்றுலா விடுதிகள், ஓட்டல்கள் என்று பெரும் முதலாளிகளின் தலையீட்டினால் உலகம் முழுவதும் இக்காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. பல நாடுகளில் கண்டல் காடுகளுக்கு சட்டப்பூர்வ பாதுகாப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் பொருளாதார போட்டியினால் இச்சட்டங்கள் மீறப்பட்டு கொண்டிருக்கின்றன. உலகில் உள்ள ஏறக்குறைய 70 தனித்துவமான சதுப்பு நிலங்கள் உலகளவில் சுமார் 17 மில்லியன் ஹெக்டேர் பரப்பளவை கொண்டிருக்கின்றன. மிக குறைந்த பன்முகத்தன்மை அமெரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ளது. இங்கு 1 தொடக்கம் 3 இனங்கள் வரை காணப்படுகின்றன. தென்கிழக்கு ஆசியாவில்தான் மிகப்பெரிய பன்முகத்தன்மை உள்ளது. 36 தொடக்கம் 46 அலையாத்தி தாவர இனங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறிருக்க தென்கிழக்காசியா முழுவதும் 2000 தொடக்கம் 2012 இடைப்பட்ட காலப்பகுதியில் அலையாத்தி காடுகள் ஆண்டுக்கு சராசரியாக 0.18% இழக்கப்பட்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் மீன் வளர்ப்பு, இறால் பண்ணைகள் சதுப்பு நில அமைப்புகளில் ஒரு பெரிய அழுத்தமாக இருந்தது. மியன்மாரில் சதுப்பு நில இழப்புக்கு முக்கிய உந்துதலாக நெல் விவசாயம் உள்ளது. செம்பனை எண்ணெய் உற்பத்தியும் விரிவாக்கமும் மலேசியா மற்றும் இந்தோனேசியாவில் ஒரு முக்கிய அச்சுறுத்தலாக உள்ளது. இந்தோனேசியாவின் பப்புவாவிலும் செம்பனையின் அச்சுறுத்தல் எதிர்காலத்தில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் வங்களாதேசின் சுந்தர்வன காடுகளும் சுந்தர்பான் காடுகள் வர்த்தக போட்டியில் பலியாகி அழிந்து வருகின்றன. இந்த சுந்தர்வன அலையாத்தி காடுகளை பற்றி தான் இனி பார்க்க போகிறோம். சுந்தர்வன அலையாத்தி காடுகள் இந்தியாவிற்கும் பங்களாதேசிற்கும் இடையில் 10,000 சதுர கிலோமீட்டர் பரப்புக்கும் மேல் சதுப்பு நில தாவரங்களால் நிறைந்த மிகப்பெரிய சதுப்பு நில பகுதிதான் சுந்தர்வன ஒதுக்க காடுகளாகும். சுந்தர்வன காட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் 1875ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு இதனை ஒதுக்கக்காடு அல்லது காப்புக்காடாக அறிவித்தது. இதன் 60% தற்போது பங்களாதேஷ் நாட்டின் எல்லைக்குள் வருகின்றது. உலகத்தின் மிகப்பெரிய அலையாத்தி காடான இது வங்காள விரிகுடாவில் கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் மேக்னா நதிகளின் கழிமுகத்தில் அமைந்துள்ளது. அத்துடன் 3 விலங்குகள் சரணாலயங்களையும் உள்ளடக்குகிறது. சுந்தர்வன காடுகள் பங்களாதேஷின் குல்னா பிரிவில் உள்ள பாலேஸ்வர் நதியிலிருந்து இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் ஹூக்ளி நதி வரை நீண்டு கிடக்கிறது. உலகில் அழிந்து வரும் பல இனங்களின் சொர்க்க பூமியாக சுந்தர்வன காடுகள் விளங்குகிறது. பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவின் சிறப்பு அடையாளங்களுள் ஒன்றான வங்காள புலிகள் அதிகம் காணப்படும் ஒரே இடம் இந்த சுந்தர்வன காடுதான். நீரிலும் நீந்தி உயிர் வாழும் தன்மை இங்குள்ள புலிகளுக்கு உண்டு. எனவே அவற்றை பாதுகாக்கும் எண்ணத்தில் இந்திய அரசு 1973 சுந்தர்வன காடுகளை புலிகள் காப்பகமாக அறிவித்தது. ஏறக்குறைய 693 வகையான வன விலங்குகள், 290 பறவை இனங்கள், 315 வகையான நீர் பறவைகள், 210 வகையான வெள்ளை மீன் இனங்கள், 120 வகையான மீன்கள், 24 வகையான இறால் இனங்கள், 14 வகையான நண்டுகள், 49 வகையான பாலூட்டி இனங்கள், 59 வகையான ஊர்வன, 8 வகையான நிலம் மற்றும் நீரில் வாழும் உயிரினங்கள், கழுகு இனங்கள் என சுந்தர்வன காட்டை தன் அடைக்கல பூமியாக கொண்டுள்ளது ஏராளமான உயிர்கள். வங்காள புலியை தவிர்த்து காட்டுப்பூனை, மீன்பிடி பூனை, சிறுத்தை, சித்தல்மான், முதலை, உப்பு நீர் முதலை, மக்கர் முதலைகள், காண்டாமிருகங்கள், சதுப்பு நில மான்கள், அழியும் நிலையிலுள்ள ஜாவன் காண்டாமிருகங்கள் இங்கு அதிகம் காணப்படுகின்றது. இந்த கடற்கரையில் இரவின் நிலவின் ஒளியில் ஒளிரும் பிளாங்டன் வகை தாவரங்கள் அதிகம் காணப்படும். 1900ஆம் ஆண்டுகளில் தொடக்கத்தில் டேவிட் பிரெயின் என்ற உயிரியல் ஆய்வாளர் ஏறக்குறைய 330 உயிரினங்கள் இங்கே இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். உலகின் உவர்த்தன்மையுள்ள அலையாத்தி சதுப்பு நில காடான இதில் சுந்தரி மற்றும் கோல்பாடா வகை மரங்கள் பெருமெண்ணிக்கையில் காணப்படுகின்றன. கண்டல் தாவரங்கள், சதுப்பு நில கோரைகள், கடலில் மிதக்கும் தாவரங்கள், சங்கு போன்ற கடல்வாழ் உயிரினங்கள் கரியமில வாயுவை கிரகிக்கும் ஆற்றல் பெற்றவை. அவை சேமித்து வைக்கும் கரியமில வாயுவுக்கு நீல கரியமில வாயு என்று பெயர். காற்றிலிருந்து கரியமில வாயு உள்ளிழுக்கப்படுவதால் புவி வெப்பம் தணிகிறது. ஆனால் தற்போது சுந்தர்வன காடுகளிலுள்ள மரங்களுக்கு காற்றில் உள்ள கரியமில வாயுவை உறிஞ்சி ஒட்சிசனை வெளியிடும் ஆற்றல் குறைந்து வருகிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. சுந்தரவன காடுகள் வேகமாக அழிவை நோக்கிச் செல்வதே இதற்கான காரணமாக இருக்கிறது. சட்டவிரோத வெட்டுமரத் தொழில், விவசாய விரிவாக்கம், இறால் பண்ணை, சனத்தொகை பெருக்கம் மற்றும் நகரமயமாக்கல், கால்நடை வளர்ப்பு, பருவநிலை மாற்றம் மற்றும் ராம்பால் அனல் மின் நிலையம் ஆகியன சுந்தர்வன அலையாத்தி காட்டை சவக்கிடங்குக்குள் தள்ளி கொண்டிருக்கின்றன. சுந்தர்வன பகுதிகளில் சட்டவிரோத வெட்டுமரத் தொழில் கொடிகட்டி பறப்பதுடன் சகல துறையிலும் ஊழல் மலிந்து காணப்படுகிறது. மேலும் உப்பை தாங்கும் நெல் நடவு செய்வதற்காக உள்ளூர் விவசாயிகளால் திட்டமிடப்படாத முறையில் ஏராளமான மரங்கள் வெட்டப்படுகின்றன. இவ்வாறு விவசாயம் வரையறையின்றி விரிவடைந்து செல்வதால் விலங்குகளின் வாழ்விடங்கள் ஆபத்தில் இருக்கின்றன. மேலும் நிலங்களில் பயன்படுத்தப்படும் நைட்ரேட்டுகளின் எண்ணிக்கையால் சுற்றியுள்ள ஆறுகளின் நீரின் தரம் பாதிக்கப்படுகிறது. அத்துடன் இறால் பண்ணைகளின் ஆக்கிரமிப்பு இந்த கண்டல் காட்டின் அழிவுக்கான பிரதான காரணங்களில் ஒன்றாக இருக்கிறது. 1980களில் இருந்து இறால் வளர்ப்புக்கான பரப்பளவு கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகரித்துள்ளது.
தற்போது ஒட்டுமொத்தமாக பங்களாதேஷில் இறால் வளர்ப்பால் 10,000 ஹெக்டேர் சதுப்பு நில இழப்பு ஏற்பட்டுள்ளது. தவிர பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப மக்களின் தேவை அதிகரித்து காடுகள் சுருங்குவதற்கு வழிவகுக்கிறது. வீடு கட்டுதல், சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைத்தல் போன்ற தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக காடழிப்பு பெருமளவில் நடைபெறுகிறது. சுந்தர்வன காடுகளில் 54 சிறிய தீவுகள் உள்ளன. இவற்றில் 44 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்கின்றனர். அதுபோல அதிகரித்து வரும் கால்நடை வளர்ப்பின் காரணமாக சதுப்பு நில காடுகளின் சுற்றுச்சூழலில் பெரும் இடையூறு விளைவிக்கும் விளைவுகள் ஏற்படுகின்றன. கிட்டத்தட்ட 340 மில்லியன் டன் கரியமில வாயு வளிமண்டலத்தில் வெளியேற்றப்படுகிறது. இது உலகளவில் கால்நடை வளர்ப்பால் ஏற்படும் காடழிப்பு மற்றும் தற்போதைய உலகளாவிய உமிழ்வுகளில் சுமார் 3.4% பங்களிக்கிறது. அத்துடன் காலநிலை மாற்றத்தின் விளைவு காரணமாக மனித உயிர்களின் பாதுகாப்பு, நீர்வாழ் உயிரினங்களுக்கான நாற்றங்கால், மர உற்பத்தி, ஆக்சிஜன் உற்பத்தி, கழிவு மறுசுழற்சி அனைத்தும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன. வண்டலும் கசடும் ஆற்றில் சமநிலையின்றி படிவதும் சுந்தர்வன காடுகளின் அழிவில் தாக்கம் செலுத்துகின்றன. அதனை தடுப்பதற்கு இங்குள்ள செங்கல் சூளைகளை வேறு இடத்திற்கு மாற்றுமாறு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். பங்களாதேஷின் கடலோர பகுதிகள் காலநிலை மாற்றத்தின் முன்வரிசையில் இருப்பதால் புயல் அலைகள் மற்றும் கடல் மட்ட உயர்வு ஆகியவை நேரடியாக சுந்தர்வன காடுகளின் இருப்பை அச்சுறுத்துகின்றன. 2080ஆம் ஆண்டுக்குள் கடல் மட்ட உயர்வு மற்றும் சில பிராந்திய மாறுபாடுகள் காரணமாக கடலோர சுற்றுச்சூழலில் 20% இழக்கப்படும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. 2007இல் வங்கக்கடலில் உருவான சைக்ளோன் சிடர் புயலால் கிட்டத்தட்ட 40% சுந்தர்வனம் பாதிப்புக்குள்ளானது. மேலும் 2009இல் வங்கக்கடலில் உருவான சைக்ளோன் ஐலா புயல் மீண்டும் சுந்தர்வனத்தை அதிகளவில் சேதமடைய வைத்தது. அதனைத் தொடர்ந்து 2019இல் சைக்ளோன் புல்புல் புயலும் 2020 மே 20இல் சூப்பர் சைக்ளோன் அம்பன் புயலும் அடுத்தடுத்து தாக்கின. இவ்வாறான புயலுக்கு தன்னை தியாகம் செய்து பல உயிரினங்களை பாதுகாத்து பீனிக்ஸ் பறவையாய் உயிர் பெற்று நிற்பவைதான் இன்று நாம் பார்க்கும் சுந்தர்வன காடுகள். அம்பன் சூறாவளி இந்தியாவின் மேற்கு வங்கத்தில் 1 மில்லியனுக்கும் அதிகமான வீடுகளை அழித்துள்ளது. ஆனால் வங்காள தேசத்தில் சேதம் ஒப்பீட்டளவில் குறைவாகவே உள்ளது. இந்த நூற்றாண்டின் வலிமையான புயலை எதிர்த்து சுந்தர்வன காடுகள் எண்ணற்ற உயிர்களை காப்பாற்றின என்று இந்திய சுற்றுச்சூழல் ஆர்வலர் சௌமியா தத்தா தெரிவித்த கருத்து சுந்தர்வன காடுகளின் இருப்பு ஜீவராசிகளின் இருப்புக்கு நிகரானது என்பதை மேலும் ஊர்ஜிதப்படுத்துகிறது.
ஆனால் சுந்தரவன கண்டல் காடுகளின் இருப்பையும் அதனால் காக்கப்படுகின்ற மனிதர் உள்ளிட்ட ஜீவராசிகளின் இருப்பையும் கேள்விக்குட்படுத்தும் வகையில் பாரிய அழிவை விளைவிக்கக்கூடிய ராம்பால் அனல் மின் நிலைய திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ராம்பால் அனல் மின் நிலையம் என்பது வங்காளதேசத்தின் குல்னாவில் உள்ள பாகர்ஹாட் மாவட்டத்தின் ராம்பால் உபாசிலாவில் 1320 மெகாவாட் நிலக்கரி மூலம் இயங்கும் மின் நிலையமாகும். இது இந்திய அரசுக்கு சொந்தமான தேசிய அனல் மின் நிறுவனம் மற்றும் பங்களாதேஷ் மின் மேம்பாட்டு வாரியம் ஆகியவற்றுக்கு இடையேயான 50க்கு 50 கூட்டு முயற்சியாகும். இதை BIFPCL Bangladesh India Friendship Power Company Limited நிறுவுகிறது. ராம்பால் மின் நிலையம் Maitri super thermal power project என்றும் அழைக்கப்படுகிறது. ராம்பால் அனல் மின் நிலையம் 1834 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாய நிலங்களும் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுந்தர்வன காடுகளுக்கு வடக்கே 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது பங்களாதேஷ் நாட்டின் மிகப்பெரிய மின் உற்பத்தி நிலையமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் நிலக்கரி அடிப்படையிலான அனல் மின் நிலையங்களுக்கான சுற்றுச்சூழல் பாதிப்பு மதிப்பீட்டு வழிகாட்டுதல்களை மீறுகிறது. இவ்வாறு இருக்க 2013 ஆகஸ்ட் 1ஆம் தேதி பங்களாதேஷின் எரிசக்தி துறை ராம்பால் கட்டுமானத்திற்கு ஒப்புதல் அளித்தது. அத்துடன் திட்டங்களை மாற்றி 50 முன் நிபந்தனைகளையும் வைத்தது. ஆனால் அதன் அடிப்படையில் நிபந்தனையையோ ராம்பால் அனல் மின் நிலையம் மீறியுள்ளது. அதாவது இவ்வாறான திட்டங்கள் சுற்றுச்சூழலின் உணர்திறன் பகுதியின் வெளிப்புற சுற்றளவில் இருந்து 25 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு வெளியே இருக்க வேண்டும் என்றிருக்க, ராம்பால் மின் உற்பத்தி நிலையம் சுந்தரவன காடுகளிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டு வருகிறது. சுந்தரவன காடுகளை உருக்குலைக்க வந்திருக்கும் இத்திட்டத்திற்கு எதிராகவும் இத்திட்டத்தின் துவாரம் வழியாக ஊடுருவியிருக்கிற இந்திய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் மக்கள் போராடி வருகின்றனர். ராம்பால் மின் நிலையத்தில் நிலக்கரியை எரித்து மின்சாரம் தயாரிக்கும் போது வெளியாகும் நிலக்கரி சாம்பல் சுந்தர்வன காடுகளின் சுற்றுச்சூழலுக்கு முதல் அச்சுறுத்தலாக அமைவதாக யுனெஸ்கோ தெரிவிக்கிறது. மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து வெளியேறும் கழிவுகள் மற்றும் நீர் இரண்டாவது அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தை சுற்றியுள்ள சுந்தர்வன பகுதியில் கப்பல் போக்குவரத்து அதிகரிப்பது மற்றும் அகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் ஆகியன சுந்தர்வன காடுகளின் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்றும், அனல் மின் நிலையத்தை சுற்றியுள்ள பகுதியின் ஒட்டுமொத்த தொழில்மயமாக்கல் மற்றும் வளர்ச்சி நடவடிக்கைகள் சுந்தர்வனத்தின் சுற்றுச்சூழலை அச்சுறுத்தும் என்றும் யுனெஸ்கோ கருதுகிறது. ராம்பால் திட்டம் பஷூர் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளதால் குளிரூட்டலுக்கும் நிலக்கரி போக்குவரத்துக்கும் இந்த ஆறு பயன்படுத்தப்படும். இம்மின் உற்பத்தி நிலையம் செயற்பட ஆரம்பித்தவுடன் ஒவ்வொரு நாளும் 5150 கனமீட்டர் சுடுநீர் பஷூர் ஆற்றில் வெளியேற்றப்படும் என்று உத்தியோகபூர்வ சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு சுட்டுகிறது.
இது நதி சுற்றுச்சூழலை பாதிக்கிறது. அத்துடன் பஷூர் ஆற்றில் பல்லுயிர் பெருக்கத்தையும் குறைக்கும். மேலும் நிலக்கரியை சுமந்து செல்லும் கப்பல்களின் போக்குவரத்துக்காக ஆறு அகழ்ந்தெடுக்கப்பட்டு வருகிறது. இதிலிருந்து வெளியேறும் எண்ணெய் மற்றும் இரசாயன கழிவுகள் தண்ணீரை மேலும் அசுத்தப்படுத்தும். ஆற்றை தவிர்த்து காற்று ஒளி மாசடைதலும் துர்நாற்றம் வீச நேரிடுவதாலும் அது குடிமக்களுக்கும் வனஜீவராசிகளுக்கும் தீங்கை விளைவிக்கும். ராம்பால் அனல் மின் நிலையத்துக்கு 4.72 மில்லியன் டன் நிலக்கரி இறக்குமதி செய்ய வேண்டும். இந்த பிரம்மாண்டமான சரக்கு போக்குவரத்துக்கு 80,000 டன் திறன் கொண்டு 59 கப்பல்கள் தேவைப்படுகிறது. இவை பஷூர் ஆற்றங்கரையில் உள்ள துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்படும். அங்கிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஆலைக்கு சுந்தர்வன காடுகளை வெட்டி அமைக்கப்பட்டுள்ள ஆற்றுப்பாதை வழியே கொண்டு செல்லப்படும். இவ்வாறு நிலக்கரி சுமந்து செல்லும் வாகனங்கள் அதிக அளவில் சாம்பல், நிலக்கரி தூசி மற்றும் கந்தகத்தை சிதறடிப்பதால் அவை பிற நச்சு இரசாயனங்களை வெளியிடுவதாக சூழலியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். டிசம்பர் 2014 முதல் ஜனவரி 2017 வரையிலான காலப்பகுதியில் நிலக்கரி, எண்ணெய் மற்றும் பொட்டாஷ் ஏற்றப்பட்ட 5 கப்பல்கள் அருகிலுள்ள ஆறுகளில் மூழ்கியுள்ளன. அதனால் ஆழமற்ற ஆறுகள் வழியாக அதிக அளவு நிலக்கரியை எடுத்துச் செல்வது அச்சுறுத்தலாக உள்ளது. தவிர இந்த மின் உற்பத்தி நிலையம் கார்பன் மோனாக்சைடு, நைட்ரிக் ஆக்சைடு மற்றும் சல்பர் டை ஆக்சைடு உள்ளிட்ட நச்சு வாயுக்களை தொடர்ந்து வெளியிடும். இந்த வாயுக்கள் பிரதேச மக்களின் ஆரோக்கியத்தை பாதிப்புற செய்வதுடன் பண்ணைகள் மற்றும் மீன்வளங்களின் உற்பத்தி திறனையும் குறைக்கும். தவிர 2 மில்லியன் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கிறது. மின் நிலையத்தை நிர்மாணிக்க விவசாய காணிகள் கையகப்படுத்தப்பட்ட போது பலர் அவ்விடத்தை விட்டு இடம்பெயர்ந்து சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. மனிதருக்கும் சுந்தர்வன காடுகளுக்கும் ஆபத்தையும் அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய ராம்பால் மின் உற்பத்தி நிலையத்துக்கு எதிராக பங்களாதேஷில் கடந்த 20 வருடங்களாகவே போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சுந்தர்வன சதுப்பு நில காடுகளை பாதுகாப்பதற்கு மும்முரமாக செயற்பட்டு வரும் அதே நேரம் நேரடியாகவே ராம்பால் மின் உற்பத்தி நிலையத்தை எதிர்க்கும் சுந்தர்வன இயக்கம் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வங்களாதேசத்தின் தலைநகரான டாக்காவிலிருந்து சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராம்பால் வரை லாங் மார்ச், நீண்ட பயணம் என அழைக்கப்படும் 5 நாள் அணிவகுப்பை முன்னெடுத்திருந்தது. அவ்வியக்கம் சாதித்திருந்த மிகப்பெரிய எதிர்ப்பு நடவடிக்கை இதுவாகும். ஆவணப்படங்கள், கலை காட்சிகளை காண்பித்தல் மற்றும் பொது வேலை நிறுத்தங்கள் என்றும் இத்திட்டத்துக்கு அவ்வியக்கம் எதிர்ப்பு காட்டுகிறது. சக்திக்கு மாற்று நிலக்கரி என்று கொக்கரிக்கிறார்கள். ஆனால் சுந்தர்பான் காடுகளுக்கு மாற்று இங்கு எதுவும் இல்லை என்கிறது சுந்தர்வன இயக்கம். இந்தோ வங்காள எரிசக்தி உரையாடல் என்ற தலைப்பில் நடைபெற்ற மெய்நிகர் கருத்தரங்கில் கலந்து கொண்டிருந்த இந்திய சுற்றுச்சூழல் ஆர்வலர் சௌமியா தத்தா, ராம்பால் மின் உற்பத்தி நிலையத்தால் சுந்தர்வன காடுகளின் காற்றும் நீரும் மாசுபடும். குறிப்பாக நிலக்கரியில் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து வெளியாகும் பாதரசம் தண்ணீரில் கலந்து மீன்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்களை அழித்துவிடும். சுந்தர்வன காடுகளை இழந்தால் எதிர்காலத்தில் அம்பன் போன்ற சூறாவளிகளில் இருந்து வங்காளதேசத்தை பாதுகாக்க யாரும் இல்லை என்று குறிப்பிட்டார். ராம்பாலுடன் இந்தியாவின் ஜார்க்கண்டில் உள்ள அதானி கடா நிலக்கரி மின் திட்டமும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் இந்த கருத்தரங்கில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ராம்பால் போலவே அதானி கட்டாவும் உயிரையும் இயற்கையையும் அழிக்கும் திட்டம் என்று கூறப்படுகிறது. இத்திட்டத்தால் அப்பகுதியின் காற்று மற்றும் நீர் மாசுபடுவதுடன் நிலத்தின் வளம் பாதிக்கப்படும் என்றும், இந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது பழங்குடி சாவ்தான் சமூகத்தினர் வெளியேற்றப்பட்டு அவர்களின் விவசாய நிலங்கள் பறிக்கப்படுகின்றன என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. நிலக்கரியை அடிப்படையாக கொண்ட அனல் மின் நிலையம் 9 தொடக்கம் 13 கிலோமீட்டர் குறுகிய தூரத்தில் கட்டப்படுவது சுந்தர்வனத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள் ஆரம்பம் முதலே எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. சர்ச்சைக்குரிய காலகட்டத்தில் யுனெஸ்கோ அக்டோபர் 2016 திட்டத்தின் சாத்தியமான தோல்வி குறித்து 30 பக்க நீண்ட ஆய்வு அறிக்கையையும் வெளியிட்டது. ராம்பாலில் நிலக்கரி அடிப்படையிலான மின் உற்பத்தி நிலையம் கட்டப்படுவதால் சுந்தர்வன காடுகளும் அதன் விலங்கு பன்முகத்தன்மையும் படிப்படியாக அழிந்துவிடும் என்கிறார் பங்களாதேஷின் எண்ணெய், எரிவாயு, கனிம வளங்கள் மற்றும் மின் துறைமுகங்கள் பாதுகாப்புக்கான தேசிய குழுவின் உறுப்பினர் பேராசிரியர் அனு முகமது. வங்கதேசம் போன்ற இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்படும் ஒரு நாட்டிற்கு இது ஓர் அச்சுறுத்தும் சமிஞ்ஞையாகும் என்றும் எச்சரிக்கிறார். நிலக்கரியில் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்கள் மற்ற மின் உற்பத்தி நிலையங்களை விட அதிக கார்பனீரொக்சைட்டை வெளியிடுகின்றன எனும் விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். அமிலமழை படிவுகள், அத்துடன் நச்சுக்காற்று மற்றும் இரசாயனங்கள் சுந்தரவன காடுகள், சுற்றுச்சூழல் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்திற்கு ஆபத்தானவை என்று யுனெஸ்கோ அறிக்கை மேலும் குறிப்பிடுகிறது. சுந்தர்வன காடுகள் நீண்ட காலத்துக்கு உயிர் வாழ்வது கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவ்வறிக்கை தெரிவிக்கிறது. அத்துடன் அனல் மின் நிலையத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழில்நுட்பமும் சர்வதேச தரப்படுத்தல்களும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் அவ்வறிக்கையில் பதியப்பட்டுள்ளது. தற்போது சூப்பர் கிரிட்டிக்கல் மற்றும் அல்ட்ரா சூப்பர் கிரிட்டிக்கல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தப்பட வேண்டும் என்று பங்களாதேஷ் அரசாங்கம் சொல்கிறது. இது கடலின் மார்பில் இருந்து ஒரு வாளி தண்ணீரை அகற்றுவது போன்ற விடயம் என்கிறார் பேராசிரியர் அனுமுகமது. அதிக வெப்பநிலையில் நிலக்கரியை எரித்தால் குறைந்த நிலக்கரியில் அதிக மின்சாரம் தயாரிக்க முடியும். அதாவது அதிக வெப்பநிலையில் நிலக்கரியை எரிப்பதால் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் குறைக்கலாம்.
அடிப்படையில் இந்த வெப்பநிலை வேறுபாடு சூப்பர் கிரிட்டிக்கல் மற்றும் அல்ட்ரா சூப்பர் கிரிட்டிக்கல் தொழில்நுட்பம் இடையே உள்ளது. தொழில்நுட்பம் எவ்வளவு மேம்பட்டதோ அவ்வளவு வெப்பத்தை உற்பத்தி செய்கிறது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் மாசுபாட்டை 10% வரை குறைக்கலாம். 10% குறைவான மாசுபாடு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும் விகிதத்தில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வராது என்று அவர் குறிப்பிடுகிறார். நிலக்கரியில் இயங்கும் அனல் மின் நிலையங்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பேரழிவை தடுக்கக்கூடிய எந்த தொழில்நுட்பமும் உலகில் கண்டுபிடிக்கப்படவில்லை. பாதிப்பை குறைக்க முடியாத சூப்பர் கிரிட்டிக்கல் மற்றும் அல்ட்ரா சூப்பர் கிரிட்டிக்கல் தொழில்நுட்பத்தை பற்றி அரசாங்கம் பேசுகிறது என்றும் பேராசிரியர் அனுமுகமுது தெரிவித்துள்ளார். உலகின் மூன்றாவது பெரிய கார்பன் உமிழ்வை கொண்ட இந்தியா இதுவரையில் நிகர பூஜ்ய இலக்கை எட்ட எந்த காலக்கெடுவையும் அறிவிக்கவில்லை. தவிர பாரிஸ் ஒப்பந்தத்தின்படி 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை திருத்தப்பட்ட கார்பன் குறைப்பு சமர்ப்பிக்கவில்லை. இவ்வாறான இந்திய நாட்டுடன் இணைந்து சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ராம்பால் அனல் மின் நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது. முறையான தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படாத தற்காலத்துக்கு, அதுவும் சுந்தர்வன காடுகள் உள்ள பகுதிக்கு கொஞ்சமும் பொருந்தாத அனல் மின் நிலைய திட்டத்தினால் சுந்தர்வன காடுகளும் வன ஜீவராசிகளும் அழிவடைந்து வருகின்றன. இவ்வாறு சூழலுக்கு பொருத்தமில்லாத திட்டத்தினால் வெளியாகும் கார்பனீரொட்சைட்டு வளிமண்டலத்தில் அதிகரிக்கப் போவதுடன் பருவநிலை மாற்றமும் ஏற்படும். ராம்பால் அனல் மின் நிலையம் உருவாக்கப்பட்ட பின்னர் அடுத்தடுத்த வருடங்கள் இரு தடவைகள் சுந்தர்வன சதுப்பு நில காடுகள் சூறாவளிக்கு முகம் கொடுத்துள்ளது. இவ்வாறான இயற்கை அனர்த்தத்திலும் கூட ராம்பால் போன்ற திட்டங்கள் செல்வாக்கு செலுத்துவதை மறுக்க முடியாது. மீன் குஞ்சுகளின் நாற்றாங்காலாக திகழக்கூடிய சுந்தர்வன காடுகளின் சதுப்பு நில தாவரங்கள் வெட்டப்படுவதாலும் இரசாயன தாக்கங்களால் அழிவடைவதாலும் எதிர்காலத்தில் இக்கடற்பரப்பில் பல மீன் இனங்கள் அழிந்து போவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. அதனால் மீன்பிடியை நம்பியிருக்கின்ற மீனவ குடும்பங்களும் பாதிப்படையும். இது பங்களாதேஷ் நாட்டின் தேசிய பொருளாதாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்திய தேசம் பிளவுபடுவதற்கு முன்பிருந்தே வங்காளம் தன் பிரதேசம் சார்ந்த கலைக்கு பிரசித்தி பெற்றது. பல மகத்தான கலைஞர்களை மண்ணுக்கு தந்துள்ளது. தற்போதைய பங்களாதேசிலும் இதன் தாக்கம் சிறிய ஊர்கள் வரையிலும் காணப்படுகிறது. டாக்கா போன்ற நகரங்களின் சிறிய ஊர்களில் முற்றத்தில் நாடக மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவ்விடத்தில் மக்களின் கலைகள் அரங்கேற்றப்படுகின்றன. தற்போது இந்த கலை பயணமும் அஸ்தமனமாகிக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான மக்கள் மேடைகளிலும் ராம்பால் மின் உற்பத்தி நிலையத்தை எதிர்த்தும் சுந்தர்வன காடுகளை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வினை ஏற்படுத்தும் முகமாகவும் நாடகங்கள், நாட்டியங்கள், இசை கச்சேரிகள் அரங்கேற்றப்படுகின்றன. ஆக சதுப்பு நிலங்கள் இல்லாத உலகம் என்பது பெரும்பாலான மீன்வளம் இல்லாத உலகமாகும். புயல்களிலிருந்து காக்கும் உயிர்கவசங்கள் இல்லாத உலகமாகும். தவிர பல பறவைகள் மற்றும் பிற இனங்கள் இல்லாத உலகமாகும்.
ஒரு தனித்துவமான வாழ்விடமான சதுப்பு நிலங்களை இழப்பதென்பது உலக மக்கள் தொகையில் 1 பில்லியனுக்கும் அதிகமான மக்களை நேரடியாக ஆபத்தில் ஆழ்த்திவிடும் என்பதை உணர்வோம். சுந்தர்வன காடுகளை ராம்பால் போன்ற டோசர்களிடமிருந்து பாதுகாக்க நம்மால் இயன்றவற்றை செய்வோம். உலக நாடுகளில் தரைமட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சதுப்பு நில காடுகளையும் சதுப்பு நிலங்களையும் காத்திடுவோம். இவ்வாறான வனாந்திரங்கள் எமக்கு எப்போதும் சர்வதேசியத்தையே போதித்துக் கொண்டிருக்கிறது.